Hello tea lovers, அடுத்த சிப் எடுக்கிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். உங்கள் டீ கப்பில் இருக்கிறது அமிர்தமா இல்லை ஆபத்தா? க்ரீன் டீ, பிளாக் டீ எல்லாத்துலேயும் Polyphenols, தியோஃப்ளேவின்ஸ் அப்படிங்கிற கெமிக்கல்ஸ் நிறைஞ்சிருக்கு. இதெல்லாம் நம்ம உடம்புக்கு நல்லது. நம்ம உடலில் இன்ஃப்ளமேஷனை இது எதிர்த்து சண்டை போடுகிற மார்வல் சூப்பர் ஹீரோஸ் மாதிரி. டீயில் இருக்கிற இந்த கெமிக்கல்ஸ் உங்கள் பிபியை குறைக்கும், கெட்ட கொழுப்பு எல்டிஎலை குறைக்கும், இரத்த குழாயை பாதுகாக்கிறது. ஏன் பக்கவாதம் வராமல் கூட இது தடுக்கும். டீ குடிக்கிறவங்களுக்கு உங்கள் இரத்த குழாய் உங்களை பார்த்து thank you ப்ரோன்னு சொல்லும். ஏன்னா அது உங்கள் இரத்த குழாயில் இருக்கிற எண்டோத்தீலியத்தையும் காக்கிறது. இந்த டீ உங்கள் இரத்த குழாயின் எண்டோத்தீலியத்தை பாதுகாக்கிறதுனால இது இருதயத்துக்கும் ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லை, டீ உங்கள் மூளைக்கும் ரொம்ப நல்லது. அல்சைமர்ஸ், பார்க்கின்சன்ஸ் நோய்கிட்ட இருந்து உங்களை காக்கும். அதே போல் சர்க்கரை நோய் வராமலும் டீ உங்களை பாதுகாக்க கூடும். சில கேன்சர் செல்லுங்க டீயை பார்த்தாலே பயப்படும். நுரையீரல் கேன்சர், ஓரல் வாய் கேன்சர், கருப்பப்பை கேன்சர், நான் ஹாட்ஜ்கின்ஸ் லிம்ஃபோமான்னு சொல்கிற கேன்சர், இதெல்லாம் டீயை பார்த்தா சத்தம் இல்லாமல் லாக் அவுட் ஆகிடும். ஆனால் சில வகை கேன்சர்களுக்கு அறிவியல் என்ன சொல்லுதுன்னா எந்த உத்தரவாதமும் இல்லைன்னு சொல்லுது. ஆனால் வெயிட் பண்ணுங்க, டீக்கும் ஒரு வில்லன் முகம் இருக்குது. இப்போ சூடாக ரொம்ப சூடாக டீ குடித்தா, அதாவது ஐம்பத்தி அஞ்சுலேருந்து அறுபது டிகிரிக்கு மேலே சூடாக டீ குடித்தா உங்கள் தொண்டை சத்தம் போடும். ஏன்னா ஏண்டா என்ன இந்த பாடுபடுத்துகிற, சூடான டீ உணவு குழாய் கேன்சரை உருவாக்க கூடும். ஸோ கொஞ்சம் ஆற வச்சு டீயை குடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி டீயிலிருந்து இருக்கிற கெமிக்கல்ஸை எடுத்து சப்ளிமெண்ட்ஸ் மாதிரி சேர்த்து மாத்திரைகளாக சாப்பிட்டோம்னா உங்களுக்கு லிவர் பாதிப்பு ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி வெறும் வயிற்றுல டீ குடிக்காதீங்க, ஏன்னா அல்சர் வர்றதுக்கு அது அதிக சான்ஸை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்புறம் முக்கியமாக டீயில் கேஃபின் இருக்கிறதுனால லேட் நைட்டில் குடித்தா தூக்கம் வர்றதில் பிரச்சனை வரலாம். அதே மாதிரி சென்சிட்டிவான ஆளுங்களுக்கு படபடப்பு வரவும் சான்ஸ் உண்டு. அப்புறம் முக்கியமாக தாய்மார்களுக்கு நம்ம உடம்புல இரும்பு சத்தை இந்த டீ சேர விடாமல் தடுக்கும். அதனால் உங்களுக்கு ரத்த சோகை இருந்தால் கீரை சாப்பிடும்போது டீயை தயவு செய்து சாப்பிடாதீங்க. அப்புறம் கர்ப்பிணி பெண்கள் கடைசி மூணு மாதத்தில் தயவு செய்து டீயை குறைச்சிக்கோங்க. ஏன்னா வயிற்றில் உள்ள பாப்பா கேஃபின் குடிச்சிட்டு சும்மா ஜூம்பா டான்ஸ் ஆடுறத நம்ம விரும்ப மாட்டோம்ல. ஸோ உண்மையான நிலவரம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, டீ பெரும்பாலும் நம்ம உடம்புக்கு நல்லதே செய்கிறது. ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு கப்பு டீ குடித்தா சயின்ஸ் என்ன சொல்லுதுன்னா டீ நல்லதுன்னே சொல்லுது. அதனால் தைரியமாக நீங்கள் டீயை ரெண்டு மூணு கப்பு வரைக்கும் குடிக்கலாம். இது வரைக்கும் என்னோடு இணைந்ததற்கு மிக்க நன்றி. நான் dr joseph gnanaraj. இது டாக்டர் லாஜிக் த்ரீ சிக்ஸ்டி, உங்கள் ஆரோக்கியம் எளிதானதாகவும் அறிவானதாகவும் ஆகுமிடம். உங்களுக்கு கருத்துக்களோ கேள்விகளோ இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கவும். நன்றி, வணக்கம்.